pollachi அரசு மருத்துவமனையில் கொரோனா வார்டில் பணியாற்ற 54 மருத்துவ பணியாளர்களுக்கு 13 லட்சம் சம்பள தொகையை திமுக நகர செயலாளர் மருத்துவர் வரதராஜன் வழங்கினார். மே 21ஆம் தேதி தமிழகத்தில் இரண்டாம் அலை கொரோனாமாக வைரஸ் வேகமாக பரவி வருவதால் அரசு மருத்துவமனைகளில் பயணிகள் நிரம்பி வருகின்றனர். pollachi மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் 160 கரோனா நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் புதிதாக கட்டப்பட்ட கட்டிடத்தில் கரோனா நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்க ஆக்சிஜன் வசதியுடன் 100 படுக்கை வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. ஆனால் கட்டமைப்பு வசதிகள் இருந்தும் மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் பணியாளர்கள் இல்லாததால் சிகிச்சை முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதில் மருத்துவர்கள் மற்றும் பணியாளர்கள் என 54 பேரை கொரோனா காலத்தில் பணியாற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அவர்களுக்கான முதல் மாத சம்பள தொகையினை pollachi நகர திமுக செயலாளர் மருத்துவர் வரதராஜன் தனது சொந்த நிதியிலிருந்து ரூபாய் 10 லட்சம் மற்றும் அவரது நண்பர்களிடமிருந்து பெற்ற 3 லட்சம் என மொத்தம் 13 லட்சத்தை மருத்துவமனை நிர்வாகத்திடம் வழங்கினார். கொரோனா காலத்தில் திமுகவினர் பொதுமக்களுக்கு உதவ வேண்டும் என்று முதலமைச்சர் கேட்டுக்கொண்டுள்ளார். எனவே pollachi மருத்துவமனையில் மருத்துவர்கள், ஊழியர்கள் இல்லாத நிலை உள்ளதால் தற்பொழுது இந்த தொகையானது வழங்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து கொரோனா காலம் முடியும் வரை இந்த பணி தொடரும் என்று மருத்துவர் வரதராஜன் தெரிவித்தார்.
இப்பொழுது கொரோனா உச்சகட்டத்தில் இருப்பதனால் போதிய மருத்துவ வசதிகள் இருந்தும் புதிதாக கட்டப்பட்டுள்ள 100 பெட் வசதியுள்ள ஒரு புதிதாக கட்டப்பட்டுள்ள கட்டடத்தில் கொரோனா படுக்கை வசதிகள் ஏற்படுத்துவதற்காக மேன் பவர், அதாவது டாக்டர்கள், நர்ஸுகள், சுத்தப்படுத்தும் தொழிலாளர்கள், இவர்களை ஒரு 54 பேர்களை கொண்டு 2 ஷிஃப்ட் முறையில் இந்த மேன் பவரை வழங்குவதற்காக pollachi நகர திராவிட முன்னேற்றக் கழகம் 2,90,000 ரூபாயை இன்று pollachi அரசு மருத்துவமனையிலே நாங்கள் அந்த காசோலையை கொடுத்துள்ளோம். இதன் மூலமாக அந்த 100 பெட்டு ஆக்சிஜன் வசதியுடன் இந்த pollachi அரசு மருத்துவமனையிலே இயங்கும். இன்றோ அல்லது நாளையோ அது துவங்கப்படும். அந்த வகையிலே pollachi மக்கள், இந்த கொரோனாவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அது ஒரு பேருதவியாக இருக்கும் என்ற பட்சத்திலே நமது தலைவர் அவர்கள் கூறியது போல, முதலமைச்சர் கூறியது போல, ஒன்றிணைவோம் வா என்ற திட்டத்தின் மூலமாக நாங்கள் இதை முதல் செயலாக இதை எடுத்து இன்று இந்த பணியை மேற்கொண்டுள்ளோம்.